வணக்கம். அதிகாரம் 57, வெருவந்த செய்யாமைகுறள் எண்:570. கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது வல்லது இல்லை நிலைக்குப் பொறை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கல்லார் அப்படின்னா கல்லாதவர், பிணிக்கும்னா கூட்டாக நிற்கும், கல்லாதவரை துணையுடன் வைக்கும், துணையுடன் தான் பிணிக்கும். கடுங்கோல் அப்படின்னா கடுங்கோலனாகிய ஆட்சி முறை. அதாவது கடுங்கோல் அரசனானவன் கல்லாதவரையே தன்னுடன் துணையாக வைத்துக் கொள்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வல்லது, அப்படி வச்சிருக்காங்களா, அதை தவிர இல்லை இல்லை நிலைக்கு பொறை அப்படின்னா இந்த நிலத்திற்கு சுமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடுங்கோலனாகிய ஒரு அரசன் ஆட்சி பண்ணுவான் அப்படின்னு ஆட்சி பண்ணும் பொழுது அவன் என்ன செய்வான் எனில், அவனை சுற்றி அவனுடைய துணையாக கல்லாதவர்களையே வைத்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வைத்திருப்பது என்பது இந்த நிலத்திற்கு ஒரு பெரிய சுமை, அதை தவிர வேறொரு சுமை இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கடுங்கோல் ஆட்சி முறையானது கல்லாதவரை அரணாகச் சேர்த்து கொண்டு ஆட்சி நடத்தும். அதை தவிர நிலத்திற்கு சுமை என்று வேறு இல்லை. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.